ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இவர் வந்து இப்போது நேரில் பார்த்த மாதிரியான ஒரு சிலை வந்து இங்கே வடிவமைச்சு வச்சுருக்காங்க. இந்த இடம் எங்கே இருக்குது, இந்த தியான மண்டபம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. கணக்கன்பட்டியில் இருக்கக்கூடிய ஜீவசமாதிக்கு பக்கத்துலேயே இந்த தியான மண்டபம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த தியான மண்டபம் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா, பழனி ரோட்லேருந்து நம்ம திண்டுக்கல் போயிட்டுருக்கும் பொழுது ஆயக்குடி அப்படிங்கிற ஒரு இடத்த தாண்டினோடனே ஒரு ரயில்வே கேட் வரும். அந்த ரயில்வே கேட்டை தாண்டினோடனே கொஞ்சம் தூரத்தில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆர்ச் மாதிரி வச்சுருப்பாங்க. சர்க்குரு தபோவனம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கும். அந்த சர்க்குரு தபோவனத்துக்கு உள்ளே நம்ம போனோம் அப்படின்னா ஒரு நபர் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய சொந்த இடத்துல இவர் சத்குரு ஐயாவுக்காக ஒரு கோவிலே கட்டி கருவறைக்குள்ளே ஒரு பெரிய சிலையை வச்சு வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்தையும் வந்து நீங்கள் போய் பார்த்து ஐயாவை பார்த்து வழிபாடு செஞ்சுக்கலாம். அந்த கோவிலுக்கு பின்னாடியே பார்த்திங்கன்னா ஒரு தியான மண்டபம் வந்து அமைச்சு வச்சுருக்காங்க. அந்த தியான மண்டபத்துக்குள்ளே நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான இரண்டு சிலைகளை வந்து நம்ம பார்க்கலாம். நேரடியாக ஐயாவை பார்த்த மாதிரியான ஒரு உணர்வு நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். இந்த லொக்கேஷன் எப்படி இருக்குன்றதை நான் காமிச்சிட்றேன். தூரத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரயில்வே கேட்டு தெரியும். அந்த ரயில்வே கேட்லேருந்து கொஞ்சம் தூரம் நீங்கள் இப்படி வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு டிவைடர் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் சத்குரு தபோவனம் அப்படின்ற இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இதற்கு உள்ளுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா நான் சொன்ன மாதிரியான இந்த கோவிலையும் தியான மண்டபத்தையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். கணக்கன்பட்டிக்கு பக்தர்கள் வந்தாங்க அப்படின்னா ஜீவசமாதியை மட்டும் பார்த்துட்டு போயிடுறாங்க. இப்படி ஒரு இடம் இருக்கிறதே அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இதை பற்றின ஒரு சின்ன ஹிஸ்ட்ரி நான் சொல்கிறேன்.
ஒருத்தர் வந்து இந்த கோவில் அவரே தனியாக கட்டுறாரு.
வெளியில் நாங்கள் விசாரித்த வரைக்கும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவர் வந்து வெளியூரில் இல்லை வெளிநாட்டில் ஏதோ வேலை பார்க்குற ஒரு நபராக இருந்திருக்காரு. இவர் வந்து இடத்து பிரச்சனைகள் நிறைய நடந்திருக்கு. அதில் வந்து இந்த வெளியில் கோர்ட்டு கேஸுன்னு பார்த்து கரெக்டாக முடியாதப்போ இவர் வந்து சத்குரு சாமிகிட்ட வந்து வேண்டுதல் வச்சுருக்காரு. அவர்கிட்ட வேண்டி கொஞ்ச நாள்லேயே வந்து கேஸ் அவருக்கு சாதகமாக முடிஞ்சு நல்லபடியாக அந்த பிரச்சனைகள் வந்து முடிஞ்சதாக சொன்னாங்க. அதனால் அவருடைய நிறைய இடத்துல ஒரு பங்கு இடத்த வந்து சாமிக்காக கோயிலை வந்து நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி கோயில் கட்டி இங்கே வழிபாடு செய்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து ஜீவ சமாதி வந்து இங்கே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வந்து கேட்டிருக்காரு. ஆனால் வந்து இங்கே அனுமதி வந்து கொடுக்கல. எதனால் அப்படின்னா சுவாமிகள் வந்து உயிரோடு இருக்கும் பொழுது மோகன் அப்படிங்கிறவருடைய தோட்டத்தில் தான் வந்து ரொம்ப நாட்கள் வந்து வாழ்ந்தார். அவரை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அடைக்கலம் கொடுத்தவர் வந்து மோகன் அவர் தான். அதனால் வந்து நாங்கள் தான் வந்து ஆரம்பத்துலேருந்து சாமி வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதனால் எங்களோட இடத்துக்கு வந்து எங்களோட இடத்துல தான் ஜீவசமாதி வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஜீவசமாதி பண்ணிட்டாங்க. ஆனால் இவர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு கோவில் கட்டி சாமிக்காக சிலை வச்சு வழிபாடு செய்கிறாங்க. உள்ளே போய் நான் சிலை எப்படி இருக்குன்னு சொல்லி காமிக்கிறேன், அதையும் பார்க்கலாம் வாங்க.
இந்த கோவில் கருவறையில் இருக்கக்கூடிய சிலையை பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த தியான மண்டபத்தை உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதை வந்து ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து சாமி வழிபடுங்க. எதனாலனா நீங்கள் அந்த சிலைகளை வந்து பார்க்கும் பொழுது ரொம்ப தத்ரூபமாக இருக்கும். உங்களுக்கு நேரில் வந்து அவர் அருள் கொடுத்த மாதிரியே உங்களுக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதுதான் வந்து அந்த தியான மண்டபம். இது கண்டிப்பாக வந்து எல்லோரும் விசிட் பண்ணுங்கள். சரி, இப்போ உள்ளே போய் நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. கணக்கன்பட்டியை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் ஜீவசமாதி மட்டும் பார்த்துட்டு வராங்க இல்லையா, அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த இடத்தையும் பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் ஐயா வந்து பிறந்து வாழ்ந்த ஒரு குடில் இருக்குது, அவருடைய வீடு இருக்குது. அதையும் வந்து நம்மளுடைய சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். கணக்கன்பட்டியில் எங்கெங்கெல்லாம் சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து பாருங்கள். இதுதான் வந்து அந்த தியான மண்டபம். பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அங்கே நீங்கள் போய் பார்க்கும் பொழுது ஃபஸ்ட்டு சிலைகளெல்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து கண்டிப்பாக வந்து தியானம் பண்ணுங்க. எதனால் சொல்கிறேன் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய வைப்ரேஷனும் ஃப்ரீக்வன்சி வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாசிட்டிவ் ஃப்ரீக்வன்சியாக இருக்கிறனால உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து அங்கே கோரிக்கையாக வைங்க, கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லி நம்புங்க. நீங்கள் வெளியூர்லேருந்து வர்றீங்க, என்னால் அவ்வளோ தூரம் வந்து போய் பார்க்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனல் மூலிமா நீங்கள் வந்து வேண்டுதல் வச்சுக்கலாம். கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களுடைய வேண்டுதல் வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நாம் இப்போது தியான மண்டபத்தை பார்த்துட்டு ஐயாவினுடைய பெரிய சிலையை வந்து பார்க்கலான்னு வந்திருக்கோம். கருவறைக்குள்ளே பெரிய சிலை வந்து இங்கே வச்சு வழிபாடு செய்கிறாங்க. ஜீவசமாதியில் வந்து நீங்கள் ஆல்ரெடி பார்த்தீங்க, அவருடைய சமாதி மட்டும்தான் இருக்குது. அங்கே வந்து இந்த மாதிரி சிலை வந்து கிடையாது. பட் வந்து இந்த இடத்துல தபோவனத்தில் இந்த மாதிரி பெரிய சிலை வந்து இங்கே வச்சு வழிபாடு பண்ணுறாங்க.
நீங்களும் வந்து இதை பாருங்கள். நீங்கள் கணக்கன்பட்டி போகும்போது வெறும் ஜீவசமாதி மட்டும் பார்த்துட்டு நீங்கள் ரிட்டன் ஊருக்கு போகாமல் இந்த வீடியோவில் காமிச்ச மூணு இடத்தையும் வந்து பாருங்கள். மூணுமே வந்து கணக்கன்பட்டி பழனிசாமி ஐயாவுடைய கோவில் தான், மூட்டை சுவாமிகள் அவருடைய கோவில் தான். அதனால் கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். இந்த கோவிலுக்குள்ளேயே எப்படி இருக்குன்றதை நான் சுற்றி காமிச்சிட்றேன். ஏன்னா ஒரு இடத்த வந்து நம்ம காமிக்கிறோம் அப்படின்னா டோட்டலாக அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத எல்லாத்தையும் நம்மளோட வீடியோவில் காமிக்கிறது தான் நம்மளோட சேனலில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் ஐட்டம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் இந்த மாதிரி வீடியோஸை வந்து பார்த்துட்டு அந்தந்த இடம் எப்படி இருக்குது, அந்த டூரிஸ்ட் பிளேஸ் வந்து எப்படி இருக்குது, கோவில் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துக்கலாம். அதனால் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வராது. எனக்கு தெரிஞ்சு கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகள் ஐயாவுடைய பவர் வந்து ரொம்பவே அதிகம். நிறைய ஊர்கள்லேருந்து வராங்க. அதனால் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி ஒரு முறையாவது அவருடைய ஜீவசமாதிக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்துடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நடக்கும். சரி, இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். இது போன்ற அடுத்த வேற ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். சைனிங் ஆஃப் விஜய் பிரபாகர். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது விஜே மிக்ஸ்டு கிரியேஷன்ஸ். நன்றி, வணக்கம்.